Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் நான் செஞ்ச பிரம்ம முகூர்த்த பூஜையும் வெற்றிலை தீப வழிபாடும் தான் இன்றைக்கி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் அக்கா இப்போல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நீங்கள் லாங் வீடியோ போடுறதே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்குமே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கெல்லாம் எனக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வழக்கம் போல் நான் ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி அரிசி மாவில் கோலம் போடலான்னு சொல்லிட்டு வாசலெல்லாம் பெருக்கிட்டு நல்லா தொடச்சி விட்டதுக்கு அப்புறமா சின்னதாக அரிசி மாவில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் தான் வந்து போட்டுட்ருக்கேன். காலையில் எனக்கு த்ரீ ஃபிஃப்டிக்கு எந்திரிச்சேன். எப்போவுமே காலையில் நாலு நாலு பத்துக்குள்ளே வந்து எந்திரிச்சிருவேன். இன்றைக்கி வெற்றிலை தீபம்லாம் போடணும். அது மட்டும் இல்லாமல் தேவேஷ் பொட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடியோ வந்து எடுக்க வேண்டியதெல்லாம் இருந்துச்சு. அதனால் சரி கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே வந்து எந்திரிச்சிட்டேன். காலைல எந்திரிக்கும் போது அக்கா உங்களுக்கு கஷ்டமா இல்லையான்னு சில பேர் கேட்குறீங்க. எனக்குமே சில டைம் ரொம்ப லேட்டாக தூங்கும் போதெல்லாம் கொஞ்சம் டயர்டாக கஷ்டமாக தான் வந்து இருக்கும். இருந்தாலுமே காலைல எந்திரிச்சு குளிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் ரொம்பவே ஃப்ரெஷ் ஆகிடுவேன். காலையில் எந்திரிக்கும் போது எந்த சத்தமும் வந்து இருக்காது. ரொம்ப ஒரு மாதிரி லைட்டாக இருட்டாகவே வந்து இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம வீட்டில் கம்மியாக பாட்டு சத்தம் வச்சு சாமி பாட்டோ இல்லை ஸ்லோகமோ ஏதாவது ஓடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி காலையில் பூஜை பண்ணும்போது மனசுக்கு அவ்வளோ வந்து எனக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். அதனால் எனக்கு வந்து அதை நினைக்கும் போதே வந்து நான் சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க ஆரம்பிச்சிடுவேன். வழக்கம் போல் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு வாசலில் ரெண்டு சைட்லேயும் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வாசப்படியில் ஃபுல்லாக சாமிக்கு தீப ஆராதனைலாம் காட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு வந்து உள்ளே வந்து போவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து பார்த்திங்கன்னா அம்மா நேற்று வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க சாமந்தி பூ. ரொம்ப நாள் ஆச்சு சாமந்தி பூ வச்சு. அந்த பூஜை ரூமில் அந்த சாமந்தி பூவோடு அந்த சாமியை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி மார்னிங் எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. வாசலில் இந்த மாதிரி தீபாராதனைலாம் காட்டி முடிச்சுட்டு நேராக வந்து உள்ளே போயாச்சு. பூஜை ரூமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ வீக்ஸ்க்கு அப்புறமா வந்து நல்லா நீட் பண்ணியிருந்தேன். அதனால் பூஜை ரூமே கொஞ்சம் க்ளீனாக தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு சாமந்தி பூ எல்லாமே வந்து வச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி வெற்றிலை தீபம் வேறு போடணும். ஆறு டு ஏழு ஹோரை டைம்லேயே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் வந்து ம மதியமாக பண்ணிக்கலாம், இல்லை ஈவினிங்காக பண்ணிக்கலாம், நைட்டு பண்ணிக்கலாம் அப்படின்லாம் விட்டேன்னா அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியாத மாதிரி ஏதாவது தடங்கள் வந்து வந்துடுது. அதனால் கண்டிப்பாக வெற்றிலை தீபம் இன்றைக்கி போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சதுக்கப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது கொஞ்ச நாள் வந்து பண்ணுறேன், அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக இருக்குக்கா, நான் வந்து தூங்கிடுறேன், என்னால் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கஷ்டமாக இருக்கவங்க அட்லீஸ்ட் வாரத்தில் வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது ட்ரை பண்ணுங்கள். சில பேர் கேட்குறீங்க, அக்கா வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் பண்ணால் என்னோடய வேண்டுதல் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்ன தேவையோ கடவுள்கிட்ட நம்பிக்கையோடு கேளுங்க, கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா மட்டும்தான் அது வந்து நடக்கும். நீங்கள் என்ன விஷயத்த முழுசாக நம்புறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து நடக்கும். அதனால் கண்டிப்பாக நல்லதே நினைங்க, நல்லதே வந்து நடக்கும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி பூவெல்லாம் வச்சதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்த பூஜை அந்த பிளேட் தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பிரம்ம முகூர்த்த பிளேட்டில் வந்து அக்கா கம்பல்சரி பூவெல்லாம் போடணுமான்னு கேட்குறீங்க. இது வந்து என்னோட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் நான் வந்து இதை எப்போவுமே பண்ணுவேன். நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பூவெல்லாம் போட்டு பண்ணும்போது அது பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். எனக்கு பர்சனலாக அப்படி இருக்கும் அப்படின்றதுனால எப்போவுமே பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றும் போது அந்த பிளேட்டில் கொஞ்சமாக பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கேற்றுவேன். அது பார்க்குறதுக்குமே ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நான் அதை வந்து கண்டினியூ வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் தீபாராதனைலாம் வந்து காட்டியாச்சு. சாமிக்கு என்னக்கா பிரசாதம் வைப்பீங்கன்னு சொல்லி கேட்டீங்க. கற்கண்டு, சாக்லேட் அந்த மாதிரி ஏதாவது வைப்பேன். இன்றைக்கி வந்து வெறும் சாக்லேட் மட்டும்தான் இருந்துச்சு, அதுதான் வச்சுருந்தேன். ஏன்னா காலையில் பால் இருந்துச்சு, ஆனால் பால் காய்ச்சி வைக்கிற அளவுக்கு டைம் இல்லை. ஸ்ரதன் வந்து எந்திரிச்சிருவானோ இந்த மாதிரி நிறைய யோசனை இருந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக என்னால் சாமி கும்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸ்ரதன் மேபி கொஞ்சம் வளர்ந்துட்டான் அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நிறைய பேர் அக்கா உங்களை பார்த்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன், எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு கேட்குறதுக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி எட்டாவது நாள் வந்து பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நூற்றி எட்டு நாள் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். உங்களோட வேண்டுதல் வந்து நடந்துருச்சான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆக்சுவலாக நான் ஒரு விஷயம் வந்து பர்சனலாக இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லணும்னு எனக்கும் ஆசையாக தான் வந்து இருக்குது. சீக்கிரமாகவே அதை உங்ககிட்ட சொல்லுவேன்ற நம்பிக்கையும் எனக்கு வந்து இருக்குது. முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதுவும் நடந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வந்து இதை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வந்து கேட்டிருந்தேன், நான் ஏதாவது ஒரு விஷயம் அடுத்த லெவலுக்கு போகணும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு எதுவுமே பண்ண முடியல, எல்லாமே தடங்களாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இதை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள்லேயே தேவேஷ் பொட்டிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கண்டிப்பாக இது நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுனால தான் என்னால் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்றத நான் ரொம்பவே முழுசாக வந்து நம்புகிறேன். எப்போவுமே காலையில் எந்திரிச்சு வேண்டும் போது கடவுள்கிட்ட எனக்கு என்னெல்லாம் தோணுதோ, எனக்கு என்னெல்லாம் பிரச்சனையோ அது எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிடுவேன். சொன்னதுக்கப்புறம் நான் ரொம்பவே வந்து ரிலாக்ஸ் ஆகிடுவேன். எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லியாச்சு, இனிமேல் எல்லாத்தையும் அவர் வந்து பார்த்துப்பாரு அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு வந்து இருக்கும். காலையில் அதே மாதிரி வேண்டுதலோட நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து முடிச்சாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் போடுறதுக்காக தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெற்றிலை தீபம் வந்து பார்த்திங்கன்னா போடுறதுக்கு நேற்று அம்மா வீட்டிலேருந்து வெத்தலை தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து அம்மா ஊருக்கு போயிருந்தாங்க, அங்கே வந்து கொடியிலேருந்து வெத்தலை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதோட காம்பு எல்லாத்தையும் வந்து கிள்ளிட்டு அதுக்கப்புறமா அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சு அதுக்காக தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் அடிக்கடி கேட்குற டவுட்டு, அந்த காம்பு என்னக்கா பண்ணுறது அப்படின்னு. நம்ம விளக்கேற்றுவோம் இல்லையா, அதிலே கூட உள்ளே வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இதை ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா அடுத்தது வந்து பிளேட் தான். நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றுவேன் இல்லையா, அதே பிளேட்டில் தான் இதையுமே வச்சு ஏற்றுவேன். இன்னும் சில பேர் அக்கா நாங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து யூஸ் பண்ணுறோம்ல, அதையே வந்து முருகருக்கு வெற்றிலை தீபம் போடுறதுக்கு யூஸ் பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட வேறு அகல் விளக்கு இருக்குன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா நீங்கள் இதே கூட பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நான் முருகருக்காக எப்போவுமே ஒரு ஆறு அகல் விளக்கு வந்து எடுத்து வச்சுருப்பேன் நெய் தீபம் போடுறதுக்காக. இப்போ ஒரு டூ வீக்ஸாக பார்த்தீங்கன்னா என்னால் விளக்கு வந்து எப்படின்னா ஆறு வ- அகல் விளக்கு வச்சு என்னால் போட முடியல. அட்லீஸ்ட் ஒன்றாவது போட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து போடுறேன். ஏன்னா ஏதாவது ஒரு தடங்கள் வந்து கண்டிப்பாக வந்துட்டே தான் இருக்குது. இருந்தாலும் அது எல்லாத்தையும் தாண்டி முருகருக்கு வந்து கண்டிப்பாக வெற்றிலை தீபம் வந்து நான் போட்டுடுறேன். இன்றைக்குமே அப்படி தான் ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சு தான் வந்து போட்டிருந்தேன். ஆம், அந்த மீதி அந்த அஞ்சு அகல் விளக்கு எங்கேயோ வச்சுருக்கேன். பட் அது எங்கன்னு தெரியல. ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் என்னால் அந்த ஆறுமே பண்ண முடியல. இருந்தாலும் இந்த இந்த ஒரு விளக்கு நெய் தீபம் போடுறதே எனக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வாரம் ஆறு நெய் தீபம் முருகருக்கு போடணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தான் வந்து விளக்கு வந்து ஏற்றுனேன். ஒன்றில் ஏற்றக்கூடாதான்னு கேட்குறீங்க, தாராளமாக ஏற்றலாம். அதே மாதிரி முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் மட்டும்தான் காய்ச்சி வச்சு இன்றைக்கி பிரசாதமாக வச்சு தான் வந்து பண்ணியிருந்தேன். நான் சாமி கும்பிடும்போது பிரசாதம் வந்து வைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கிட்ட வந்து பிரசாதம் வந்து வச்சுட்டேன். நான் மறந்துட்டேன் ஆக்சுவலாக. அதுக்கப்புறமா தான் பிரசாதம் வச்சு இன்றைக்கி சாமி கும்பிட்டேன். நிஜமாவே இன்றைக்கி வெற்றிலை தீபம் போட்டதும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதும் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்களோ எல்லாருடைய வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறணும்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். அதே மாதிரி அக்கா நாற்பத்தெட்டு நாள் முருகருக்கு விரதம் இருக்கீங்க, முடிஞ்சிச்சான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. இன்னும் ஒரு அஞ்சு நாளில் வந்து விரதம் முடியுது. அது வந்து ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்து அந்த விரதத்தை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக கோவிலுக்கும் நல்லபடியாக போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு எனக்காக நீங்களுமே வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 thanks. மறுபடியும் நாளைக்கு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். டெய்லி லாங் வீடியோ போட சொல்கிறீங்க, கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். Thank you.